வணக்கம். இப்போல்லாம் பாத்தீங்கன்னா யார் கேட்டாலும் ட்ரேடிங் பத்தி தான் பேசுறாங்க. ஆனா நம்ம இந்திய பங்குச் சந்தைக்கும் இந்த உலக அளவுல இருக்கிற ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கும் உண்மையிலே என்னதான் வித்தியாசம்? வாங்க, இன்னைக்கு இந்த ரெண்டு பெரிய சந்தைகளையும் சிம்பிளா தெளிவா அலசி பாத்திரலாம்.
உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான் இல்லையா? ஸ்டாக்ஸ்ல ட்ரேட் பண்ணலாமா இல்ல கரன்சில பண்ணலாமான்னு. இந்த முழு விளக்கமும் உங்க ட்ரேடிங் பயணத்துக்கு எது சரியான பாதைன்னு முடிவு பண்ண கண்டிப்பா உதவும்.
சரி, முதல்ல ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க ஏற்கனவே ட்ரேடிங்ல இருந்தாலும் சரி, இல்ல இப்பதான் புதுசா கத்துக்க ஆரம்பிச்சாலும் சரி, அதோட அடிப்படை கருத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ட்ரேடிங்கிறது லாபம் பார்க்கறதுக்காக ஸ்டாக்ஸ், கரன்சின்னு சொல்லப்படுற நிதி சொத்துக்களை வாங்கி விற்கிறது தான். இது ஒரு கடன் நடத்துற மாதிரி தாங்க. ஆனா இங்க பொருள் என்னன்னா பங்குகள் அண்ட் நாணயங்கள், அவ்வளவுதான் வித்தியாசம்.
லாபம் சம்பாதிக்கிறதுக்கான ஃபார்முலா இதுதான். ஒரு சொத்தை கம்மி விலைக்கு வாங்குறீங்க, அதோட விலை ஏறுது, அப்போ அதை அதிக விலைக்கு வித்துடுறீங்க. இந்த குறைந்த விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு விற்கிறது நான் எளிய கொள்கை தான் ட்ரேடிங்கோட இதயமே.
ஆனா நில்லுங்க, இது சும்மா வாங்குறதும் விற்கிறதும் மட்டும் இல்ல. இதுல ஜெயிக்கணும்னா கரெக்டான டைமிங், ஆழமான அனாலிசிஸ், அப்புறம் நம்ம பணத்தை பாதுகாக்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். சொல்லப்போனா இது அதிர்ஷ்டத்தை நம்பின விளையாட்டு இல்ல, திறமையும் திட்டமிடலும் கலந்த ஒரு விளையாட்டு.
இப்போதான் நம்ம விளக்கத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இந்திய சந்தையையும் ஃபாரெக்ஸ் சந்தையையும் நேருக்கு நேரா ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்போதான் அதோட தனித்துவமான விஷயங்கள் என்னென்னு நமக்கு தெரியும்.
முதல்ல நம்ம ஊரு இந்திய சந்தை. இங்க தான் என்எஸ்சி, பிஎஸ்சின்னு ரெண்டு பெரிய எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. இங்க நீங்க பெரிய நிறுவனங்களோட பங்குகள், அதாவது ஸ்டாக்ஸ் வாங்கலாம். அப்புறம் நிஃப்டி, சென்செக்ஸ் மாதிரி இண்டெக்ஸ்ல ட்ரேட் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனா ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கும் பண்ணலாம். இதெல்லாமே நம்ம அரசாங்கத்தோட செபி அமைப்பு மூலியமா கண்காணிக்கப்படுது. முக்கியமா இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. காலையில ஒன்பது பதினஞ்சுல இருந்து சாயங்காலம் மூணு முப்பது வரைக்கும் தான். அடுத்ததா ஃபாரெக்ஸ் மார்க்கெட். இது வந்து நாணயங்களுக்கான ஒரு குளோபல் மார்க்கெட். இங்க நீங்க அமெரிக்க டாலர், யூரோ, ஜப்பானிய யென்னு பல நாட்டு கரன்சி ஜோடிகளை ட்ரேட் பண்ணலாம். இந்திய சந்தை மாதிரி இல்லாம இதை எந்த ஒரு நாடும் கண்ட்ரோல் பண்றதில்ல. அதனால இது வார நாட்கள்ல இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கிட்டே இருக்கும்.
அடேங்கப்பா, இந்த நம்பரை பாருங்க, ஆறு ட்ரில்லியன் டாலருக்கும் மேல. இது ஒரு மாசத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ இல்ல, ஃபாரெக்ஸ் மார்க்கெட்ல ஒரே நாள்ல நடக்கிற ட்ரேடிங் இது. இதனால தான் இது உலகத்திலேயே மிகப்பெரிய நிதிச்சந்தைன்னு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய பணப்புழக்கம், அதாவது லிக்விடிட்டி இருக்கிறதுனால நீங்க நினைச்ச நேரத்துல ஈஸியா கரன்சியை வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும்.
இந்த டேபிள பார்த்தாலே வித்தியாசங்கள் பளிச்சுன்னு தெரியும். இந்திய சந்தை குறிப்பிட்ட நேரத்துல ஒரு மிதமான ஏற்ற இறக்கத்தோட இயங்குது. ஆனா ஃபாரெக்ஸ் சந்தையோ இருபத்தி நாலு மணி நேரமும் அதிக ஏற்ற இறக்கத்தோட இருக்கு. ஏன் ஃபாரெக்ஸ்ல இவ்வளவு ஏற்ற இறக்கம்னா, அது உலக அரசியல், பொருளாதார செய்திகளால இருபத்தி நாலு மணி நேரமும் பாதிக்கப்படுது. அதான் காரணம்.
இந்த சந்தைகள் எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதோட குணாதிசயங்களை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். வாங்க, ஒரு சின்ன வரலாற்று பயணம் போயிட்டு வரலாம்.
நம்ம இந்திய சந்தைக்கு ரொம்ப பெரிய வளமான வரலாறு இருக்குங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சுல ஆரம்பிச்ச பிஎஸ்சி ஆசியாவிலேயே ரொம்ப பழமையானது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல என்எஸ்சி வந்து எலக்ட்ரானிக் ட்ரேடிங்கை கொண்டு வந்து ஒரு பெரிய புரட்சியே செஞ்சது. தொண்ணூறுகளுக்கு பிறகு நடந்த பொருளாதார சீர்திருத்தங்கள் நம்ம சந்தைய எங்கேயோ கொண்டு போயிடுச்சு.
ஆனா ஃபாரெக்ஸ் சந்தையோட கதை கொஞ்சம் மாடர்னானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கரன்சிகளோட மதிப்பை தங்கத்திலிருந்து பிரிச்சப்போ இது மெதுவா ஆரம்பிச்சது. தொண்ணூறுகள்ல இன்டர்நெட் வந்த பிறகுதான் நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கும் ட்ரேட் பண்றதுக்கு வழி கிடைச்சது. இன்னைக்கு இதுதான் உலக நிதிச் சந்தைகளோட ராஜா.
சரி, இப்போ நாம பார்த்த எல்லா தகவல்களையும் வச்சு உங்களுக்கு எந்த மார்க்கெட் செட் ஆகும்னு யோசிக்கலாமா? உங்க ட்ரேடிங் ஸ்டைலுக்கு எது பொருந்ததுன்னு கண்டுபிடிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு.
இப்போ இந்த ரெண்டு ட்ரேடர்களையும் பாருங்க. இடது பக்கம் இருக்கிறவர் இந்திய சந்தை ட்ரேடர். இவருக்கு குறிப்பிட்ட வேலை நேரத்துல மிதமான ரிஸ்க் எடுத்து ட்ரேட் பண்ண பிடிக்கும். அதனால இது புதுசா வர்றவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கலாம். வலது பக்கம் இருக்கிறவரோ ஃபாரெக்ஸ் ட்ரேடர். இவருக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் மார்க்கெட் வேணும். வேகமான விலை மாற்றங்களையும் அதிக ரிஸ்கையும் கையாள தயாரா இருக்கார். இது பெரும்பாலும் அனுபவம் வாய்ந்த ட்ரேடர்களுக்கு ஏற்றது. நீங்க இதுல யாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கடைசியா இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சொல்லிருது. எது பெஸ்ட் அப்படிங்கிற கேள்வி இங்க இல்ல. உங்க கேரக்டருக்கு, உங்க ரிஸ்க் எடுக்கிற திறனுக்கு, உங்க வாழ்க்கை முறைக்கு எது சரியா வருங்கிறது தான் இங்க உண்மையான கேள்வி.
இப்போ இந்த ரெண்டு சந்தைகளுக்கும் நடுவுல இருக்கிற முக்கியமான வித்தியாசங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன? உங்க கற்றல் பயணத்துல அடுத்ததா என்ன செய்ய போறீங்கன்னு யோசிக்க ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது.